أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونصلي على رسوله الكريم. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم: رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சங்கைக்குரிய உலமாக்களே, அன்பு சகோதரர்களே, ஜமாத்தார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தீன் என்ற இந்த மார்க்கம் அல்லாஹுக்குரியது. இந்த மார்க்கம் அல்லாஹுடைய மார்க்கம். அல்லாஹுடைய வழிகாட்டல்கள் கொண்ட இந்த தீன் உலக மனிதர்களால் பின்பற்றப்பட வேண்டும். அந்த பின்பற்றுதல் எல்லா மனிதர்களை கொண்டும் நடக்க வேண்டும். அப்படி இல்லை எனில் யார் அதை ஏற்று நடப்பார்களோ அவர்கள் முஸ்லிம்கள் என்றும், யார் அதை புறக்கணிப்பார்களோ அவர்கள் இறை மறுப்பாளர்கள், காபிர்கள் என்றும் சொல்லப்படும். ஒரு கூட்டம் மனிதர்களில் ஒரு சாரார் அல்லாஹுடைய இந்த வழிபா அல்லாஹுடைய இந்த வழிகாட்டலை ஏற்று நடக்க வேண்டும் என்பது கட்டாயம். அவர்கள் வழி அவர்கள் அப்படி அந்த வழிகாட்டலை ஏற்று நடப்பதுதான் இந்த உலகத்தை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த உலகம் வாழ வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹின் வழிகாட்டல்கள் பின்பற்றப்பட வேண்டும், அவை நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். எந்த நிலையிலும் அது விடுபடக்கூடாது. அல்லாஹுடைய அந்த திக்ர் கூறப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹுவின் நினைவு மனிதர்கள் மன மனிதர்களுடைய மனங்களிலே, அவர்களின் செயல்களிலே அவை பரிணமித்துக் கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் அவசியம். இது நீடித்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த உலகம் உள்ளளவும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். எப்போது இந்த நிலை மாறுமோ, எவருமே அல்லாஹ்வின் வழிகாட்டலை பின்பற்றவில்லையோ, எவருமே அல்லாஹ்வை நினைவு கூறவில்லையோ, அந்த நாள் தான் இந்த உலகின் கடைசி நாளாக அமையும். அத்தோடு இந்த உலகம் முடிக்கப்பட்டுவிடும். அல்லாஹ்வின் பெயர் கூற எவரும் இல்லை என்று சொன்னால் அதற்கு பிறகு இந்த இந்த உலகம் இருப்பதில் அர்த்தமில்லை. எனவே அது முடிக்கப்பட்டுவிடும். அதுதான் இறுதி நாள். அதனால்தான் எண்ணற்ற நபிமார்கள் இந்த உலகிற்கு வந்து அந்த அல்லாஹ்வின் வழிகாட்டலை நிலைநிறுத்துவதற்கான வேலைகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தார்கள்.
அல்லாஹ்வின் வழிகாட்டல்களை கொண்டு வந்த அந்த நபிமார்கள் அனைவரும் ஒரே சிந்தனையில் இருந்தவர்கள், ஒரே நிலைப்பாட்டை கொண்டு வந்தவர்கள். அவர்கள் சொன்ன அனைத்தும் ஒரே வகையை சார்ந்தது. தீன் மார்க்கம் என்ற இந்த மார்க்கம் கொள்கை ரீதியாக ஆதி மனிதன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் இன்று வரையிலும் உள்ள இந்த உலகத்தில் என்றும் மாறியதே இல்லை. ஒரே கொள்கை, இறைவன் ஒருவன் தான், ஒரே இறைவன் தான். அந்த இறைவன் அனுப்பி வைத்த தூதர் எவரோ அவர் ஆதம் அலைஹிஸ்ஸலாமாக இருந்தால் அவர், அதற்கு பிறகு நூஹ் அலைஹிஸ்ஸலாமாக இருந்தால் அவர், அல்லது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்று இருந்தால் அவர், அல்லது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று இருந்தால் அவர்கள். இப்படி எந்த தூதர் வந்திருக்கிறாரோ அந்த தூதரை ஏற்க வேண்டும், அல்லாஹ்வை ஏற்க வேண்டும், ரசூலை ஏற்க வேண்டும். இதுதான் இந்த மார்க்கத்தின் நிலைத்து நிற்கும் கொள்கை. இந்த கொள்கைக்கான வழிகாட்டல் என்று ஒன்று இருக்கிறது. இதை செய், இதை செய்யாதே, அதுதான் மார்க்கம், அதுதான் தீன். எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லி இருக்கின்றானோ அவற்றை செய்ய வேண்டும். எதையெல்லாம் செய்யக்கூடாது என்று தடுத்திருக்கிறானோ அவற்றை தவிர்க்க வேண்டும். இதுதான் அல்லாஹ்வை வழிபடுதல் என்பது பொருள். இந்த வகையிலே இதை நிலைநிறுத்துவதற்காகத்தான் நபிமார்கள் வந்தார்கள். நிலைநிறுத்த விடமாட்டோம் என்று இன்னொரு தரப்பினர் எதிர்த்து நின்றார்கள். ஏற்றுக்கொண்டோம் என்று ஒரு சாரார் இருந்தார்கள், ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று அடம்பிடித்து இன்னொரு சாரார் இருந்தார்கள். இந்த நிலை சத்தியம் அசத்தியம் என்று அறியப்படும். சத்தியம் என்பது அந்த நபிமார்களை ஏற்றுக்கொண்டு பின்பற்றியவர்களுக்கு சொல்லப்படும், இந்த மார்க்கத்தை பின்பற்றியவர்களுக்கு சொல்லப்படும். அதுதான் சத்தியம். எவர் இதை எதிர்ப்பாரோ, இவர் நிராகரிப்பாரோ, ஏற்றுக்கொள்ள மறுப்பாரோ, அது அசத்தியம். இந்த சத்தியம் நிலைநிற்க வேண்டும், அசத்தியம் அழிக்கப்பட வேண்டும். ஜா அல் ஹக்கு வஸஹகல் பாத்தில் இன்னல் பாத்தில கான ஸஹூகா. சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, அழிக்கப்பட வேண்டியதுதான் அசத்தியம். அந்த வகையிலே சத்தியத்தை நிலைநிறுத்துவதற்காக அன்று முதல் இன்று வரையும் பெரும் போராட்டங்களும் மனிதர்களுடைய உழைப்பும் மிக அதிகமாக தேவைப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. சில நேரங்களில் சத்தியம் வலிமை பெற்று வென்று விடுகிறது, சில நேரங்களிலே அசத்தியம் வலிமை பெற்று வென்று விடுகிறது. இந்த நிலை இந்த உலகில் மாறி மாறி வந்து கொண்டிருக்கிறது. பத்ரையும் கண்டோம், உஹதையும் கண்டோம். இப்படிப்பட்ட இந்த மாறுதல்கள் உலகில் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. மனித சமூகம் அதை நோக்கிய பயணத்தில் தான் சென்று கொண்டிருக்கிறது.
வரலாற்று காலத்தில் தான் இப்படியெல்லாம் நிகழ்வுகள் இருந்தன. ஹஸரத் முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இந்த உலகத்திற்கே ஒரு மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தி மாபெரும் வெற்றியை ஏற்படுத்தி விட்டார்களே, அதன் பின் இந்த முஸ்லிம் சமூகம் நிம்மதியாக வாழ முடிந்திருக்கிறதா? அப்போதாவது இந்த சமூகம் நிம்மதியாக வாழ விடப்பட்டிருக்கிறதா என்று நாம் தேடினால் அந்த நிலை ஒருபோதும் இல்லை. இஸ்லாம் என்று சொன்னால் அது போராட்டங்களுக்கு மத்தியில் தான் நடந்து வரும் என்ற நிலை ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இஸ்லாத்தை எதிர்த்து உலகில் போராட்டம் இல்லை, பிரச்சனை இல்லை என்ற நிலை உலகத்தில் ஒரு நாளும் அப்படி இருந்ததே இல்லை. ஏனென்று சொன்னால் சத்தியம் ஹயாத்தாக இருக்கிறது, அசத்தியம் அதை எதிர்த்து நின்று கொண்டிருக்கிறது. இரண்டுக்குமான இந்த தொடர் பயணம் வந்து கொண்டே இருக்கிறது. அதனால் பிரச்சனைகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றன. ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த சட்டத்திட்டங்கள், இவற்றை இஸ்லாமியர்கள் உலகத்தின் எல்லா பாகங்களிலும் ஒரே விதமாக செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். மாற்றம் என்பது இல்லை, எங்கும் மாறுதல் இல்லை. உதாரணமாக நாம் நாம் விட்டு செல்லும் சொத்துக்கள், நம் தந்தை விட்டு சென்ற சொத்துக்கள், அவற்றை பாகப் பிரிவினை செய்ய வேண்டும் என்று சொன்னால் மகனுக்கு என்ன அளவு, மகளுக்கு என்ன அளவு, மனைவிக்கு என்ன அளவு, தந்தைக்கு என்ன அளவு, இந்த குறிப்பிட்ட அந்த விகிதாச்சார முறை என்பது நமது தமிழ்நாட்டிலும் அதுதான், கேரளாவிலும் அதுதான், ஊப்பியிலும் அதுதான், இந்திய மாகாணங்கள் அனைத்திலும் ஒரே வகைதான். இதை எடுத்து சென்றால் அரபு நாடுகளிலும் அப்படித்தான், ஆங்கிலேய நாடுகளிலும் அப்படித்தான். இந்த உலகத்தின் பூக இந்த இந்த உலகத்துடைய பந்தின் எல்லா நாடுகள், எவ்வளவு நாடுகள் இருக்கின்றனவோ அவ்வளவு நாடுகளிலும் இந்த ஒரே சட்டம் தான், ஒரே மாதிரி தான். இதில் எவ்விதமான மாறுபாடும் இல்லை. வழிபாட்டு கடமைகளில் கூட அங்கொன்றும் இங்கொன்றும் என்று மாறுபாடு இல்லை. லுகர் தொழுகை இன்ன நேரத்தில் தான் தொழ வேண்டும் என்பது உலகெங்கும் ஒரே நேரம்தான். ஃபஜ்ருடைய நேரம் இவ்வளவுதான் என்று குறிக்கப்பட்டிருக்கிறது. லுஹருடைய வக்துகள் லுஹருடைய ரக்காத்துகள் இவ்வளவுதான். நான்கு ரக்காத்து தான் லுஹருடைய ஃபர்து. இந்த நான்கு ரக்காத்து என்பது நம்மிடையும் அதுதான், அரபு நாட்டிலும் அதுதான், உலகத்தின் எந்த நாட்டிற்கு சென்றாலும் அதுதான். நாங்கள் வல்லரசு நாடு, நாங்கள் ஆறு ரக்காத்து தொழுவோம் என்று செய்ய முடியுமா? நாங்கள் ஏழ்மையான நாடு, நாங்கள் மூன்று ரக்காத்து செய்கின்றோம் என்று செய்ய முடியுமா?
இப்படி எதற்கும் அனுமதி இல்லை. உலகமெங்கும் ஒரே வழிபாட்டு சட்டம் தான், மார்க்க கடமைகளின் சட்டமும் அதுதான். அனைத்தும் ஒரே மாதிரியாக கொண்டு வந்த சட்டங்கள் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ஆண்டுகளாக இந்த பூவுலகில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சட்டங்கள் எத்தனையோ வந்திருக்கின்றன. உலகத்தில் இயற்றப்பட்ட சட்டங்கள் எவ்வளவோ இருக்கின்றன. அனைத்தும் அந்தந்த காலத்தில் மக்களிடத்தில் எடுபடும், பிறகு அது அழிந்து போகும். ஒரு சட்டம் வீரியமாக வந்து நிற்கும், அடுத்த சில ஆண்டுகளில் அது காணாமல் போகும். இப்படித்தான் வரலாற்றை காண்கின்றோம். ஆனால் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாகியும் எவரும் மாற்றுவதற்கு துணியவும் செய்யாத, எவரும் அதிலே ஒரு பழுதை ஏற்படுத்தவோ பழுது பார்த்து வைப்பதற்கோ அனுமதிக்கப்படாத, அன்றிருந்தவாறே இன்று வரையும் அப்படியே இருக்க வேண்டும் என்ற நியதிக்குட்பட்டு வாழ்ந்து வரக்கூடிய நடைமுறையில் உயிரோட்டமான ஒரு சட்டம் இருக்கிறது என்று சொன்னால், ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக உயிரோட்டம் உள்ள ஒரு சட்டம் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால், உலகத்தில் ஒரே சட்டம் அதுதான் ஷரியா. ஷரியாவின் சட்டம் மட்டும்தான் இந்த நிலையில் இருக்கிறது, இன்றளவும் ஹயாத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த சட்டம் எவராலும் மாற்றப்படுவதற்கான அங்கீகாரம் இல்லை, எவரும் அதை செய்வதற்கு அனுமதி இல்லை. ஏன் ஏனென்று சொன்னால் இந்த மார்க்கம் இது அல்லாஹ்வால் ஏற்படுத்தப்பட்டது. அல்லாஹ் ஏற்படுத்திய ஒன்றை எந்த மனிதனும் மாற்ற முடியாது. அல்லாஹ்விடத்தில் இதுதான் மார்க்கம். இன்ன தீன இன்தல்லாஹில் இஸ்லாம். அல்லாஹ்விடத்தில் அங்கீகாரம் உள்ள ஒரே மார்க்கம் இஸ்லாம் மட்டுமே, மற்ற எதற்கும் அங்கீகாரம் கிடையாது. அப்படி ஒரு நிலை இருக்கும்போது அல்லாஹ்வுடைய வழிகாட்டல், அதில் எவ்வித முரண்பாடும் இல்லை, எந்த மாறுதலும் இல்லை, எந்த குளறுபடியும் இல்லை, சரியாகவே இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதில் சில பேர் உள்நுழைந்து நாங்கள் அதை சீர் செய்கிறோம் என்று சொல்கிறார்கள், அதை நாங்கள் செப்பனிடுகிறோம் என்று சொல்கிறார்கள், அதில் தவறுகள் இருக்கிறது, அவற்றை நாங்கள் சரி செய்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். அவர்கள் சொல்லும் வார்த்தைகள் உண்மையா? அவர்கள் அப்படியெனில் மிக பரிசுத்தமான செயல்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்களா? இந்த உலகிற்கு சிறந்த ஒன்றை நாங்கள் செய்துவிட்டோம், ஆனால் முஸ்லிம்கள் அப்படி சிறந்ததை செய்யாமல் மோசமானதை செய்கிறார்கள் என்று குற்றம் சாட்டினால் கூட ஒரு வகை நியாயம். ஆனால் எந்த ஒரு சட்டமும் தன்னிடத்தில் சரியாக இல்லாமல் ஆளுக்கு ஒரு சட்டம், வீதிக்கு ஒரு செயல் என்று அவர்கள் மாறி கிடந்து கொண்டிருக்கும் சூழலில் அவர்கள் நமக்கு சட்டம் சொல்ல வருகிறார்கள்.
அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனித குலத்திற்கு கொடுத்த ஒரு அரும்பெரும் வாய்ப்பு வாழ்க்கை. அந்த வாழ்க்கை கசந்து போனால் அது முறிவு பெறும். அந்த முறிவு பெறுவதற்கான மனவிலக்கு தலாக் என்ற சட்டம். இந்த சட்டம் உலகத்தில் வேறு எந்த நாகரிகத்திலும் இல்லை, எந்த மதத்து மத வழிபாட்டிலும் இல்லை. இஸ்லாம் மட்டுமே இதை கொண்டிருக்கிறது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஆங்கிலேய நாட்டின் பிரிட்டிஷ் நாட்டுடைய கிறிஸ்துவ சபை ஒன்று கூடி பேசுகிறது. நமது மக்கள் வாழ்க்கையில் திணறுகிறார்கள், சில பேர் மன வாழ்க்கையை முறித்துக் கொள்ள விரும்புகிறார்கள், அவர்களுக்கு எந்த வழிகாட்டலும் இல்லையே, நாம் என்ன செய்வது என்று கூடி பேசுகிறார்கள். அவர்களுக்கு சட்டம் என்று ஒன்றே இல்லை. தலாக்குடைய சட்டம் என்பதே அவர்களிடத்தில் இல்லை. அதனால் திருச்சபை கூடி கடந்த நூற்றாண்டில் இருபதாம் நூற்றாண்டில் அவர்கள் ஒன்று கூடி அமர்ந்து கொண்டு இஸ்லாமிய சட்டத்தை பார்த்து அதிலிருந்து சிலவற்றை காப்பி எடுத்து புதிதாக ஒரு சட்டத்தை உருவாக்கி கொண்டார்கள். ஆனால் மற்ற மதத்தினர்களுக்கு அந்த வாய்ப்பு கூட இல்லை. அவர்கள் நீதிமன்ற படிக்கட்டுகளில் பல்லாண்டுகள் என்று வழக்கு தொடுத்து அங்கே கேட்கப்படும் மோசமான கேள்விகளுக்கு உட்பட்டு பிறகு அவர்கள் மன வாழ்க்கை பெறுகிறார்கள். அப்படிப்பட்ட நிலையில் இருப்பவர்கள் நமக்கு சொல்லுகிறார்கள், நீங்கள் வைத்திருக்கும் சட்டத்தை உங்களுக்கு நாங்கள் சீர் செய்து தருகிறோம் என்று வந்தார்கள். அதுதான் முத்தலாக் தடை சட்டம். அப்படி ஒரு சட்டம் என்று வந்தது. அதற்கடுத்து நீங்கள் எல்லாம் இந்த நாட்டின் குடிமகன்களா? இங்குதான் நீங்கள் வாழ்ந்து வருகிறீர்களா? இங்குதான் நீங்கள் பிறந்தீர்களா? அதற்கு என்ன ஆதாரம் வைத்திருக்கிறீர்கள்? நீங்கள் ஏதேனும் ஆதாரம் வாங்கி வைத்திருந்தால் அது செல்லாது. ஆதார் கார்டு வைத்திருக்கிறீர்களா? செல்லாது. ரேஷன் கார்டு வைத்திருக்கிறீர்களா? செல்லாது. வேறு நீங்கள் எதை வைத்திருக்கிறீர்கள்? என்ன ஆதாரம் வைத்திருக்கிறீர்கள்? பள்ளி சான்று வைத்திருக்கிறீர்களா? செல்லாது. வேறு என்ன வேண்டும்? சுமார் எழுபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் உங்கள் தந்தை, அவரின் தந்தை, அவருடைய தந்தை, நான்காம் தலைமுறையில் உள்ள ஒருவர் அவர் இந்த நாட்டிலே வாழ்ந்தார் என்ற ஆதாரம் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் உங்களை இந்த நாட்டுடைய குடிமகனாக ஏற்றுக்கொள்வோம் என்று கூறி குடியுரிமை சட்டத்தை கொண்டு வந்தார்கள். அதை நம்மை நோக்கி வீசினார்கள். இப்படி பல்வேறு சட்டங்கள், பல்வேறு பிரச்சனைகள், அதையெல்லாம் விடுத்து இறுதியாக இப்போது வக்ஃபுடைய சட்டத்திற்கு வந்திருக்கிறார்கள். வக்ஃப் என்ற இந்த சட்டத்தை உள்ளே வந்து இந்த சொத்துக்களை அபகரிக்க வேண்டும் என்ற தீய நோக்கத்தோடு உள்ளே வந்திருக்கிறார்கள். எவ்வளவு கொடுமையான விஷயம், எவ்வளவு ஆபத்தான ஒரு விஷயம்.
அல்லாஹ்விற்காக கொடுக்கப்பட்ட சொத்துக்கள் இவை, அல்லாஹ்விற்கு நான் இவற்றை கொடுக்கின்றேன், இதை வைத்து பள்ளிவாசல்கள், மதரசாக்கள், தர்காக்கள், இன்னபிற நல்ல காரியங்கள் நடைபெற வேண்டும் என்பதற்காக ஒதுக்கீடு செய்து கொடுக்கப்பட்டவைகள், வக்ஃபு செய்யப்பட்டவைகள், அறப்பணிக்கு அர்ப்பணிக்கப்பட்டவைகள். அந்த சொத்துக்களை குறிவைத்து இன்று பிரச்சனை எழுப்பப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலே அந்த சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றிவிட்டு உடனடியாக சட்டமாக ஆக்கியிருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய கொடுமை! இதுதான் நாம் சொன்னது. அசத்தியவாதிகளுக்கு இஸ்லாம் என்ற இந்த சத்தியத்தை கண்டு ஒருபோதும் பொறுக்கவில்லை. இந்த அசத்திய இந்த அசத்தியவாதிகள் சத்தியத்தின் மீது தாக்குதல் தொடுத்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். எல்லா நிலைகளிலும் தாக்க வேண்டும், எல்லா இடங்களிலும் தாக்க வேண்டும், எல்லாவற்றிலும் தாக்க வேண்டும். இதுதான் திட்டம். வெற்றி பெற முடிகிறதா? அவர்களால் வெற்றி பெற முடிகிறதா? ஒருபோதும் முடியாது. ஏனென்று சொன்னால் சத்தியம் என்பது அல்லாஹ்வின் கைகளில் உள்ளது. அவன் வழங்கும் சத்தியம். அதற்கு எதிர்நிலையில் இருக்கக்கூடிய அசத்தியம் இருள்களிலே உள்ளது. அவை தாகூத் என்று சொல்லக்கூடிய ஷைத்தானின் வழித்தடத்தில் பதியப்பட்டது. அதுவும் சத்தியமும் அசத்தியமும் ஒருபோதும் ஒன்று போல ஆகாது. இரண்டும் எதிர்கொண்டே நிற்கும். அப்படித்தான் எதிர்கொண்டே நிற்கிறது. எவ்வளவு பெரிய தாக்குதல்! இந்த இந்திய நாட்டுடைய பெரும் பெரும் சொத்துக்களை வைத்திருக்கக்கூடிய வக்ஃப், இந்த நாட்டுடைய முஸ்லிம்கள் பல்லாண்டு ஆண்டுகள் ஆட்சி செய்தார்கள், பல மன்னர்கள் ஆட்சி செய்தார்கள், அவர்கள் அளித்த வக்ஃபுகள். இன்னும் இந்த நாட்டிலே பல்வேறு இடங்களிலே ஊர்தோறும் இருக்கக்கூடிய அவுலியாக்கள் அவர்கள் தம்முடைய மார்க்க பிரச்சாரத்தை வைத்து அவர்கள் செய்த அந்த அறப்பணியை கண்டு முஸ்லிம்கள், முஸ்லிம் அல்லாதவர்கள் எல்லோரும் கொடுத்த சொத்து தான் வக்ஃப் என்று ஆனது. அதே போன்று தற்காலத்தில் நமது தாய் தந்தையர்கள், நமது முன்னோர்கள் அவர்கள் வழங்கிய இடம்தான் வக்ஃப் என்றானது. இதோ இந்த பள்ளிவாசல் பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் இங்கே பள்ளிவாசல் இல்லை, இங்கே ஒரு இது ஒரு காடாக இருந்த நேரம் அது. அப்போது இந்த இடம் கிரயத்திற்கு வாங்கப்பட்டு, மக்களுடைய பணத்திலிருந்து வாங்கப்பட்டு, பின்னாளில் அங்கே பள்ளிவாசல் கட்டப்பட்டு இன்று வக்ஃப் செய்யப்பட்டிருக்கிறது. இது வக்ஃப். இப்படி சேர்க்கப்பட்ட இந்த சொத்துக்களை அபகரிக்கும் நோக்கத்திலே ஒரு கூட்டம் முன் வந்து மிகப்பெரிய தாக்குதலை தொடுத்தது. இந்திய முஸ்லிம்களின் இதயமெல்லாம் ரணகளமானது.
எவருடைய நிம்மதியும் அன்றில்லை. கண்கள் அழுதன, இதயங்கள் குலுங்கின. என்ன செய்வதென்று கையறு நிலை. எவரும் இதை ஒன்றும் செய்ய முடியாதா? அசுர பலத்தோடு ஒரு தீய கூட்டம் இப்படியெல்லாம் சட்டம் இயற்றி எங்களை வதைக்கின்றதே என்று அழுகத்தான் முடிந்தது, வேறெதுவும் செய்ய முடியவில்லை. ஆனால் அதிசயம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் நாடியவர்களை வைத்து எதையும் செய்வான். அவன் நாடினால் எப்படிப்பட்டவர்களையும் முன்னிறுத்தி அதற்கு ஆதரவளிப்பான் அல்லது எதிர்க்க வைப்பான். இது சாத்தியம், சத்தியம். அப்படித்தான் நடந்தது. அன்று நமக்காக பேசிய அந்த பேச்சாளர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அவர்களுடைய அந்த ஆற்றலை கண்டு, அந்த பேச்சுடைய வீரியத்தை கண்டு உண்மையிலேயே நம் உள்ளமெல்லாம் நடுங்கி போனது. எங்கிருந்து வந்தது இவர்களுக்கு இந்த வேகம்? எங்கிருந்து வந்தது இவர்களுக்கு இந்த செய்திகள்? எங்கிருந்து இவர்கள் எடுத்தார்கள்? இந்திய நாடாளுமன்றத்தை பல மணி நேரம் ஸ்தம்பிக்க செய்து பேசி முடித்த ஒரு உறுப்பினர் கேட்கப்படுகிறார், எப்படி நீங்கள் இவ்வளவு துல்லியமாக இஸ்லாமிய ஷரியாவின் சட்டங்களை கூறு கூறாக பேசினீர்களே, எப்படி பேசினீர்கள்? அவர் சொன்னார், என்று இந்த சட்டம் இங்கே கொண்டு வரப்பட்டதோ அந்த நாள் முதல் நான் சட்ட நூல்களை எல்லாம் எடுத்து தினமும் படித்து ஆய்வு செய்து அவற்றிலிருந்து எடுத்து வைத்தேன், அவைதான் நான் பேசிய இந்த விஷயங்கள் என்று சொன்னபோது உள்ளார்ந்த மகிழ்வு ஏற்பட்டது. இன்னொரு உறுப்பினர் எழுந்து நின்றார். அவர் அங்கே வாசிக்கின்றார், ஒமை யுக்ரிதுல்லாஹ கர்தன் ஹஸனா, அல்லாஹ்விற்காக அழகிய கடன் தருபவர் யார் என்று அல்லாஹ் கேட்டான். அந்த அழகிய கடனை முஸ்லிம் மக்கள் கொடுத்தார்கள், அதுதான் வக்ஃப் என்று நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் அங்கே எடுத்துரைத்தார். எப்படிப்பட்ட வார்த்தைகள், எப்படிப்பட்ட செயல்பாடுகள்! அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாடிவிட்டால் தான் நாடியவர்களை வைத்து இந்த சமூகத்தை மேம்படுத்துவான், உறுதிப்படுத்துவான், தாங்கி நிற்கச் செய்வான். அதுதான் அங்கே நடந்தது. எல்லாவற்றையும் தாண்டி அரசு அவற்றை நிறைவேற்றி இந்த நாட்டிற்கு அர்ப்பணம் செய்துவிட்டது. சட்டம் அமுலாகிவிட்டது. இனி என்ன செய்ய முடியும் என்று தவித்துக் கொண்டிருந்தோம். அந்த நேரத்திலே நமக்கு சாதகமான அரசுகளும் நமக்கு சாதகமான கட்சிகளும் நமக்கு சாதகமான சில மக்களும் நம்முடைய பரிதாபத்தை கண்டு, நம்முடைய பாதிப்பை கண்டு இதை நீக்க வேண்டும் என்று துடித்தெழுந்து இந்திய உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார்கள். ஒன்றல்ல, இரண்டல்ல, சுமார் நூற்றுக்கு மேற்பட்ட வழக்குகள் அங்கே தொடுக்கப்பட்டன. நமக்காக குரல் கொடுப்பதற்கு இத்தனை பேர் கூடி நின்றார்கள், வழக்கு தொடுத்தார்கள். நேற்றைய முன்தினம் அதற்கான விசாரணை கோர்ட்டிலே வந்தது. அங்கே அந்த நீதிபதிகள் கேட்ட கேள்வி நம்மை சற்றே நிமிர்ந்து உட்கார வைத்தது.
யா அல்லாஹ், சத்தியத்தை நிலைநாட்டுபவனே, நீ ஒருபோதும் அசத்தியத்தை நிற்க வைத்து சத்தியத்தை அழித்து விட மாட்டாய். அந்த சான்று அங்கே எதிரொலித்தது. அவர்கள் சொன்ன வார்த்தைகள் நம்மை வியக்க வைத்தன. எதுவெல்லாம் நம் நெஞ்சங்களிலே ஓடிக்கொண்டிருந்ததோ, எதையெல்லாம் நாம் அநியாயம் என்று நினைத்துக் கொண்டிருந்தோமோ அவற்றையெல்லாம் அங்கே நீதிபதிகள் கேள்விகளாக தொடுத்த போதுதான் நமக்கு சற்றே நிம்மதி பெருமூச்சு விட முடிந்தது. பரவாயில்லை, நமக்காக பேசுகிறார்கள், நமக்காக செய்கிறார்கள். இதே நீதிமன்றம் நமக்கு எதிராக பல முறை பல தீர்ப்புகளை கொடுத்திருந்த போதும் இன்றைய நாளில் இந்த விஷயத்தில் சரியாக செய்கிறார்கள் என்று நிம்மதி ஏற்பட்டது, சந்தோஷம் ஏற்பட்டது. நேற்றைய தினத்தில் அதற்கான முழுமையான தீர்வு இடைக்கால தீர்வாக வழங்கப்பட்டிருக்கிறது. இவற்றை நாம் படித்த போது உள்ளபடியே மகிழ்வாகத்தான் இருக்கிறது. அவர்கள் கொண்டு வந்த சட்டத்தில் மிக முக்கியமான அம்சங்கள் எதுவோ, எதுவெல்லாம் நேரடியாக உடனடி பாதிப்பை ஏற்படுத்துமோ அவற்றையெல்லாம் தடை செய்து அவற்றையெல்லாம் ஒரு வார காலத்திற்கு நிறுத்தி வைத்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். சற்றே ஆறுதல், அல்ஹம்துலில்லாஹ். இதற்காக உழைத்தவர்கள், இதற்காக வழக்கு தொடுத்தவர்கள், இதற்காக நீதிமன்றத்தில் பேசியவர்கள், வாதாடியவர்கள், இதற்காக நீதிமன்றத்திலே பல மணி நேரத்தை செலவழித்து பேசியவர்கள், நீதி வழங்கியவர்கள் அனைவருக்கும் நம்முடைய நன்றியை தெரிவிக்கின்றோம். அதே நேரத்தில் இன்றைய நாள் ஜும்ஆ தினம், நாமெல்லாம் கூடியிருக்கின்றோம், நம் மனமெல்லாம் ஒன்றாக இருக்கிறது. இந்த ஜும்மாவிலே நாம் கோரிக்கை வைத்து அரசுக்கு தெரியப்படுத்தும் விஷயம் என்னவென்று சொன்னால், எதை இடைக்கால தீர்ப்பாக ஒரு வார காலத்திற்கு மட்டும் வழங்கப்பட்டிருக்கிறதோ இதனை நிரந்தர தீர்ப்பாக நீங்கள் வழங்க வேண்டும். எங்கள் உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த அநியாயக்கார அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த தீய சட்டம் நிறுத்தி வைக்கப்பட வேண்டும். நீதிமன்ற நடைமுறைகளால் இவை கட்டுப்படுத்தப்பட்டு வைத்திருக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாம் முன்வைக்கின்றோம். அருமையான சகோதரர்களே, இந்த மார்க்கம் அல்லாஹுடைய மார்க்கம். இந்த மார்க்கம் எப்போதும் நிலைத்து நிற்கும். அல்லாஹ் நாடிய நாள் வரை இந்த மார்க்கம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஆங்காங்கே சில நேரங்களில் சில செய்திகள் வரலாம், சில சிரமங்கள் தோன்றலாம், சில பிரச்சனைகள் எழலாம், சில தாக்குதல்கள் நடக்கலாம், சில விபரீதங்கள் நடக்கலாம், சில சங்கடங்கள் ஏற்படலாம். இதெல்லாம் இயல்பு. ஆனால் இறுதி வெற்றி முஸ்லிம்களுக்கு, இறுதி வெற்றி முஸ்லிம்களுக்கு. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உம்மத்தை ஒருபோதும் கைவிட்டு விட மாட்டான். நாம் அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் கட்டி நிற்பவர்கள்.
சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொல்லி அந்த ரப்புல் ஆலமீனை நாம் புகழ்கின்றவர்கள். தலையை பூமியில் வைத்து வழுத்தி நின்று இறைவா உனக்கு நான் பணிந்து நிற்கிறோம் என்று காண்பிப்பவர்கள். இரு கரங்களை ஏந்தி கண்களில் நீராட, கண்களில் நீர் ஓட நாம் நின்று அவனிடத்திலே வேண்டுபவர்கள். நம்மை ஒருபோதும் அல்லாஹ் கைவிட மாட்டான். முஸ்லிம்களே, அருமைக்குரிய உம்மத்தினர்களே, ஒருபோதும் கலங்க வேண்டாம். வலா தஹினு வலா தஹசனு வஅன்துமுல் அலௌ இன் குன்தும் முஃமினீன். முஃமின்களே, நீங்கள் முஃமின்களாக மட்டும் இருந்தால் போதும், நீங்கள் முஃமின்களாக மட்டும் இருந்தால் போதும். அல்லாஹ்வை நம்பியிருங்கள், அல்லாஹ்வுடைய சட்ட திட்டங்களை வழிபடுங்கள். இப்படி நீங்கள் மூமின்களாக இருந்தால் போதும். இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் மூமின்களாக இருந்தால் வலா தஹினு வலா தஹசனு, எதற்கும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், எதற்கும் நீங்கள் துக்கப்பட வேண்டாம், எதற்கும் நீங்கள் கவலைப்பட மாட்டீர்கள், எதற்கும் நீங்கள் துக்கப்பட மாட்டீர்கள். அல்லாஹ்வின் பேரருளில், அவனின் ரஹ்மத்தில், அவனின் நிஅமத்தில், அவனது பாதுகாப்பில் எப்போதும் இருந்து கொண்டிருப்பீர்கள் என்று வாக்களிக்கின்றான். அந்த வகையில் அல்லாஹ் நம்மையும் நம் சமூகத்தையும் நம் மக்களையும் நம் ஷரியாவையும் நம்முடைய உரிமைகளையும் எப்போதும் பாதுகாத்து நமக்கு வரும் இடையூறுகளை தட்டி தூக்கி வீசி எறிந்து மக்களுக்கு நிம்மதி அளிப்பானாக என்ற கோரிக்கையை துஆவாக முன்வைத்து என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.